அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியிலேருந்து மணிகண்டன். இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, புதுச்சேரி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கம். அதாவது என்னென்னா இந்திரா காந்தி ஸ்டேடியம் சொல்லுவாங்க. இது இது பார்த்தீங்கன்னா உப்பளத்தில் இருக்குது. அந்த பீச்சு பீச்சுக்கு இன்னாண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி ஸ்டேடியம் வந்து சரியாக பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், தேவையில்லாத செடி மரங்கள் இருக்கலாம், சிலது தேவையில்லாத மரங்க. அது இல்லாமல் பிள்ளைகள் வந்து விளையாடுறதுக்கு வந்து ஒழுங்கான மைதானம் கிடையாது. இது கீழெல்லாம் வந்து விளையாடுறதுக்கு வந்து அந்த தார்பாய் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாமே அது பேத்துக்குன்னு இருக்குது. இதில் விளையாடினாவே ஃபஸ்ட்டு வந்து கண்டிப்பாக கீழே விழுந்து அடிபட்டு காயம்தான் ஏற்படும். அது இல்லாமல் இந்த மழை பெஞ்சிலாம் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். மரம் வெட்டி போட்டதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே கிடக்குது. மரம் வெட்டி இதெல்லாம் எல்லாமே அப்படியே அப்படியே கிடக்குது. இந்த பில்டிங் வந்து பல கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த பில்டிங்கோட லட்சணத்தை பாருங்கள், எல்லாம் பேத்துன்னு கிடக்குது. அங்கே பீம்லாம் பாருங்க, எல்லாம் பேத்துன்னு இருக்குது. இது என்னைக்கு விழுன்னு தெரியாத மாதிரி இருக்குது. பராமரிப்பு பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரியில்லை. பாருங்க, பார்க்கும் போதே தெரியும். ஆனால் முன்னாடி வண்டி பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஆனால் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இது வந்து இவ்வளோ பெரிய இடம், குறைஞ்சது இது பார்த்தீங்கன்னா பல ஏக்கர் கூட இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒரு நூறு ஏக்கர் கூட இருக்கும். ஏன்னா இது வந்து பெரிய இடம். இந்த இடம் இதை வந்து வேளாண் துறை கூட சேர்ந்து இங்கே இருக்கிற தேவையில்லாத செடி மரங்கள்லாம் எடுத்துட்டு இந்த ஹைபிரிட்ல வந்து இந்த தென்னை மரம் இருக்குது, தென்னங்கன்று இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, சப்போட்டா இருக்குது, காட்டு நெல்லிக்காய் இருக்குது, அது மாதிரி நிறையா இருக்குது. அது மாதிரி பயிர் பயிர் வகையெல்லாம் பண்ணலாம் அந்த இடத்துல. இவ்வளோ இடங்க, எவ்வளோ இடம் பாருங்க. தேவையில்லாமல் வந்து இந்த இடத்த வந்து சுத் எல்லாத்தையும் வீணாக்கி வச்சுது. அந்த பக்கம் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய இடம் இருக்குது. அதனால் புதுச்சேரி அரசு வந்து மத்திய அரசுக்கிட்ட ஃபண்டு வாங்கி புதுச்சேரி மாணவர்களோட வாழ்வாதாரத்தையும் அவங்களோட விளையாட்டு இதுவும் வந்து ஊக்கப்படுத்தணும். அது இல்லாமல் வெளி மாநிலத்துலேருந்து நிறையா பிள்ளைங்கள்லாம் வராங்க. அது இல்லாமல் இந்த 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 இந்திரா காந்தி ஸ்டேடியத்தை வந்து வாடகை விட்டா கூட இது மாதிரி வெளி மாநிலத்தில் வரவங்களுக்கு இது ஒரு புதுச்சேரிக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இது வந்து புதுச்சேரி அரசு வந்து இது நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து எல்லாமே பின்பக்கம் சைடு தான். எவ்வளோ தேவையில்லாத செடி மரம் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பக்கத்தெல்லாம் மரத்தெல்லாம் வெட்டி போட்டு அப்படியே அப்படியே எல்லாமே வீணாக போகுது. இதெல்லாம் வந்து சீர் பண்ணாங்கன்னு வச்சிங்களேன், எவ்வளோ பேர் பயனடைவாங்க. அரசு மூலிமா இதில் வேலைக்கு வேலை வாய்ப்பு கூட வைக்கலாம். பாருங்கள், இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டு நெல்லிக்காய் வந்து ஒரு கிலோ நூறுரூவா விற்கிது. இப்போ மரமாயிடுச்சுன்னா இப்போ நம்மளே விவசாயம் பண்ணலாம், நம்மளே வந்து அங்கங்கே ஆளை போட்டு வியாபாரம் பண்ணலாம். இது வந்து புதுச்சேரி அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். பாருங்க, சுத்தமாக எல்லாம் எல்லாம் இந்த சைடில் மரம் நட்டு வைக்கலாம். எவ்வளோ இடம் எல்லாம் வேஸ்ட்டாக போகுது பாருங்க.